சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். அக்னி நட்சத்திரம் பற்றின ஒரு சிறப்பு நிகழ்வில் மே நான்கு முதல் மே இருபத்தி எட்டு வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் நாம் அடுத்ததாக பார்ப்பதற்கு கேட்பதற்கு இருப்பது ஒரு சிறப்பு சொற்பொழிவு. இதை வழங்குவதற்கு நம்மோடு இணைந்திருப்பவர்கள் திருமதி வனிதா கோபாலகிருஷ்ணன் அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் எம்பிஏ முடித்திருக்கின்றார்கள். அதிகமான ஆங்கில புலமை உடையவர்கள் அப்படின்னாலும் தமிழ் மேல் கொண்ட பற்றும் ஆசையும் திருமுறைகள் மேல் கொண்ட பற்றும் காதலும் காரணமாக அழகாக பாடவும் அதே நேரம் பொழிவுகள் கொடுப்பதற்கும் அம்மா அவர்கள் தயார் செய் தன்னை தயார் செய்து வருகின்றார்கள். அருமையாக பாடக்கூடியவர்கள் என்பது நம்ம முற்றோதல் மூலமாகவே நீங்கள் பார்த்திருப்பீங்க. பேசக்கூடியவர்கள் என்பது ஒன்பதாம் Thirumurai மூலமாகவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். கோவிட் நா காலகட்டத்தில் தான் அம்மா அவர்கள் நமக்கு வந்து பழக்கமானாங்க. நம்மளோட அமை மையத்துக்கும் அமைப்புக்கும் நிறையவே வந்து அவங்க உறுதுணையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. தாமதிக்காமல் அம்மாவிடம் மேடையை ஒப்படைக்கின்றேன். அற்புதமான இந்த அக்னி நட்சத்திரம் அக்னி நட்சத்திரம் பற்றின ஒரு சிறப்பு சொற்பொழிவுக்காக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிடியதன் உரு உமை கொல மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினன் மிக கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மாலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். Namthamar Ooran இலக்கிய ஆராய்ச்சி மையம் சார்பில் நடைபெற்று வரும் இந்த கோடைக்கால அக்னி நட்சத்திர சிறப்பு தொகுப்பில் இன்று இயற்கையுடன் இறை வழிபாடு என்ற தலைப்பில் சிந்திக்க குருவருளும் திருவருளும் கூட்டியுள்ளது. இயற்கையில் உள்ளம் தோயாத மனிதர் உலகிலேயே இல்லை. பரந்து விரிந்த கடல், பச்சை பசேல் என்று வனப்போடு விளங்கும் வயல்கள், விண்ணை முட்டும் மலைகள், மொய்த்து நிற்கும் முல்லை காடுகள், நீல வானம், வெண்மதி, விலங்குகள், பறவைகள், பூச்சி இனங்கள் என இவை அனைத்துமே வர்ணிக்கத்தக்கவை. இயற்கையாகவே இறைவனை வணங்கியவர்கள் நம் தமிழர்கள். காரணம், அவர்களது வாழ்க்கை இயற்கையோடு கலந்த வாழ்க்கையாக இருந்தது. இயற்கையை அவர்கள் நேசித்தனர். இயற்கையை விட்டு அவர்கள் என்றும் பிரிந்தது இல்லை. இயற்கையை இனிமையாக பாவித்தவர்கள் நம் தமிழர்கள். தமிழர்களின் தமிழர்களின் இயற்கை ஈடுபாட்டை சங்க இலக்கியங்களில் பரவலாக காண முடிகின்றது. சிலப்பதிகாரத்தில் இயற்கை வாழ்க்கையையே கடவுள் வாழ்ந்ததாக வைத்தார் இளங்கோவடிகள். இயற்கையை வணங்கிய தமிழன் இறைவனையும் இயற்கை சூழலிலேயே வணங்கினான். இதற்கு நம் திருக்கோயில்களில் காணும் தல மரங் தல மரங்களும் அதன் அருகே வீற்றிருக்கும் இறைவனுமே சாட்சி. இப்படியாக இன்று சவை சைவ சமயத்தில் இயற்கையையும் இறையையும் இணைத்து பார்த்த மரபினை, இறைவனை இயற்கை பொருட்களால் வழிபடும் தன்மையை, இயற்கையாகவே கலந்துள்ள இறைவனை குறித்து சிந்திப்போம். பண்டைய கால மக்கள் கண்ணால் கண்டவற்றையெல்லாம் கடவுள் என்றே வணங்கி வந்தனர். தங்கள் வாழ்விற்கு பயன்படுவனவற்றையெல்லாம் தெய்வங்கள் என்று எண்ணினர். உலக வாழ்க்கையில் தெய்வ கொள்கை உருப்பெறுவதற்கு துணையாய் பஞ்ச பூதங்களின் சார்புடைய ஞாயிறு, திங்கள், மழை, நிலம் ஆகிய இயற்கை பொருட்கள் இருந்தன. வாழ்க்கையில் நேர்முறையில் பயன் விளைவிக்கும் இவ் இயற்கை பொருட்களை வழிபடும் வழிபாடே மக்கள் சமுதாயத்தில் முதலில் தோன்றியிருக்க வேண்டும். கதிர் வழிபாடும், மழை வழிபாடும், விண் வழிபாடும், மண் வழிபாடும் இப்படியே தோன்றியிருத்தல் கூடும். இன்றைய தமிழர் திருநாளும் மாட்டுப் பொங்கலும் ஆற்று திருவா திரு ஆற்று திருவிழாக்களும் இவ்வடிப்படையிலேயே அமைந்த விழாக்கள். சங்க இலக்கியங்களில் பரிபாடல் திருமுருகாற்றுப்படை தவிர்த்து உள்ள பத்து பாட்டும் எட்டு தொகையும் அகவாழ்வு மற்றும் புறவாழ்வின் வீரம், கொடை, சிறப்பு, புகழ் இவற்றை குறித்தே உரைத்தன. ஆனால் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் காலத்தில் தான் சமய நெறி தனி இடம் பெற்றது. இயற்கையையும் இறையையும் இணைத்து பார்க்கும் மரபு பக்தி இலக்கியத்தில் முழு நிறைவு பெற்று வளர்ச்சி அடைந்தது. Thirumurai பாடிய பெருமக்கள் இறைவனையும் இயற்கையையும் சேர்த்தே தம் பாடல்களில் பாடினர். நம் அருளாளர்கள் அவர்களின் விழிகளாலும் மனத்தாலும் இறைவனை கண்டு வழிபட்டதோடு தேன் சொட்டும் தமிழ் மொழி பாடல்களாலும் வழிபட்டார்கள். சிவபெருமான் தலையிலும் மார்பிலும் பல வகையான மலர்களை அணிந்துள்ளார். அவர் தம் தலையில் குடலை தாங்குகின்றார். தலையிலும் மார்பிலும் இடுப்பிலும் கையிலும் பாம்புகளை அணிந்துள்ளார். தலையில் சந்திரனை தரித்துள்ளார். மேலும் அவர் ஆடையாக மானின் தோலையும் புலித்தோலையும் யானை தோலையும் அணிந்துள்ளார். ஆமை ஓட்டினையும் பன்றி பல்லினையும் மார்பில் அணிந்துள்ளார். இவற்றை இரண்டு வகையாக அமைக்கலாம். ஒன்று இயற்கை பொருட்களை அப்படியே அணிந்தமை, மற்றது இயற்கை பொருட்களை அழித்து அவற்றின் ஒரு கூற்றை அணிந்தமை.
மலர்கள், பாம்புகள், சந்திரன், புனல் என்ப என்பன முதல் வகையிலும், மான்தோல், புலித்தோல், யானைத்தோல், ஆமையோடும் பன்றிப்பல் என்பன இரண்டாம் வகையிலும் அடங்கும். இப்படியான பெருமானின் தோற்றத்தை Thirumurai பாடிய அருளாளர்கள் அவரவர் கற்பனைக்கேற்ப வெவ்வேறு சொற்களால் பாடி பர பாடி பரவியுள்ளார்கள். அத்தோடு திருத்தலங்களுக்கு நேரில் சென்று அவ்வூரின் இயற்கையை கண்டு மனத்தில் மகிழ்ச்சி கொண்டு நதியையும் குளங்களையும் வயல்களையும் மரங்களையும் தத்தம் பதிகங்களில் தத்தம் பதிகங்களில் பதிய வைத்துள்ளனர். சிவபெருமான் அணிந்துள்ள மலர்களாக Thirumurai யில் கூறப்படுவன கொன்றை, வன்னி, கோடல், கூவிலம், மத்தம், இண்டை, கொக்கிரகு, அலரி, எருக்கு, கோங்கு, செருந்தி, புன்னை, மல்லிகை, முல்லை, மகிழம், தும்பை, கரந்தை, அகத்தி, துழாய், செங்கமலம், மந்தாரம், குரவம் ஆகியன. ஆனால் பெரும்பாலும் கொன்றை மலரையே பெருமாளு பெருமானுக்கு அடையாளமாக குறிப்பிட்டுள்ளனர். இம்மலர்களும் மல்லிகை, முல்லை தவிர மற்ற மலர்களை மக்கள் அணிவது இல்லை. இறைவன் விருப்பு வெறுப்பு இல்லாதவன். எனவே இவை அணியத்தக்கவை அல்ல என்னும் கொள்கையின்றி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவன். அடுத்து பெருமான் தலையில் புனலை தாங்கியுள்ளார். புனல் பொதிந்த புன்சடையினார் ஆரணி சடையம் அற்புத கூத்தா பூங்கங்கை தோய்ந்த சடையர் என்று பலவாறு பெருமான் வர்ணிக்கப்படுகின்றார். அடக்க இயலாத புனலான கங்கையை பெருமான் தன் தலையில் சூடியிருப்பது சிவபெருமானின் வலிமையை காட்டுகின்றது. பெருமானுக்கு கட்டுப்பட்டதே இயற்கை. இறைவனுள் இயற்கை வந்து அடங்கும் என்பதை இது உணர்த்துகின்றது. இப்படி பெருமான் அணிந்துள்ள திங்கள், பாம்பு மற்றும் ஏனைய இயற்கை பொருட்கள் அனைத்தும் அவனால் அடக்கப் பெறுவன என்பதை உணர்த்துவதற்கே. நன்மை தீமை அனைத்தையும் ஏற்றுக்கொள்பவன் அவன். மேலும் இறைவனை வழிபடும் முறையிலும் நம் அருளாளர்கள் குறிப்பிட்டுள்ளவை பூ, நீர் மற்றும் பச்சிலை. வந்த நன் மலர்கள் தூவி வாழ்த்துவார், துரும்பார் விரைமலர் அவை தூவி நல்கா மலரால் அருச்சுமின் கடிக்கமிழ் மாமலரிட்டு கரைமிடற்றானடி காண்போம் என்றவாறெல்லாம் இயற்கை பொருட்களால் எளிய வழிபாட்டையே குறிப்பிட்டுள்ளனர் நம் அருளாளர்கள். திருமூலர் ஒரு பச்சிலையே போதும் இறைவனை ஏத்துவதற்கு என்று குறிப்பிடுகின்றார். இறைவனுக்கு எளிய வழிபாடே போதும், அதையே பெரிதும் விரும்புபவன் என்ற கருத்தையே அருளாளர்கள் நமக்கு உணர்த்தியுள்ளனர். மூன்றா மூன்றாவதாக பெருமானின் திரு அழகை குறிக்க இயற்கை பொருட்களை கொண்டே உவமையாக பாடியுள்ளனர். பெருமானின் திருவடிகளுக்கு ஒப்புமையாக மலரை குறிப்பிடுகின்றனர். விரையினல்ல மலர் சேவடியாரே, பங்கைய மலர்பாதர், கமல மலரன்ன சேவடி என்றவாறு இறைவனை புகழ்கின்றனர். பெருமானின் கரு நீல திருமிடரை மணியார் திகழ்கண்ட முறையான் காசை மலர்போல் மிடற்று இருளுடைய கண்டத்தர் குவளையங்கண்டர் என்று நீலமணியையும் கருமுகிலையும் இருளையும் குவளை மலரையும் ஒப்புமையாக காட்டுகின்றனர். இதுபோல பெருமானின் திருச்சடைக்கு தீயையும் பவளத்தையும் மின்னலையும் உவமையாக காட்டி எரித்தரு சடையினர், மின்னியல் செஞ்சடை, மின்போல் வளர்ச்சடை, செக்கர் சடை மௌலி என்று பலவாறு புகழ்ந்து பாடுகின்றனர். பெருமானின் திருநீற்று திருமேனியை சங்கிற்கும் பாலிற்கும் ஓமையாக சொல்லி பாலன நீற்றர் சங்கே ஒத்தொழிற் மேனி சங்கரன் என்று பாடியுள்ளனர் நம் அருளாளர்கள். இப்படியாக இதுவரை இறைவன் இயற்கை பொருட்களை அணிந்து அணிந்துள்ளதையும் இயற்கை பொருட்களால் வழிபடுதலையும் பெருமானின் அழகை இயற்கை பொருட்களோடு ஒப்புமை கொண்டதையும் பார்த்தோம். அடுத்து இறைவனின் பண்பு நலன்களை அருளாளர்கள் இயற்கையோடு எப்படி ஒப்பிடுகின்றனர் என்று பார்ப்போம். இறைவன் இனியவன் என்ற தன்மையை குறிப்பிட கரும்பு, கனி, பால், தேன் ஆகிய இயற்கை பொருட்களோடு தொடர்பு படுத்துகின்றனர். தேனை பாலை திகழொளியை, சிற்றம்பலத்தின் திகழ்கனியை, அமுதினை தேனை, ஆவின் பாலை அன்னிக்கும் தீங்கரும்பை என்றவாறெல்லாம் புகழ்கின்றனர். பால், தேன், கனி, கரும்பு ஆகிய நான்கும் இனிமை தரும். அதுபோல இறைவன் எல்லா வகையிலும் அருள் தரும் இனியவனாக விளங்குகின்றார் என்று உணர்த்தப்படுகின்றது. மேலும் கங்கை அணிதல், பாம்பு அணிதல், திங்கள் அணிதல் இறைவனின் ஆற்றலை வீரத்தை காட்டும் குறியீடுகளாக உள்ளன. சிவபெருமானின் அருள் பரந்து விரிந்தது, ஆழம் காண முடியாதது, எடுக்க எடுக்க குறையாதது என்பதை உணர்த்த கடலை ஓமையாக சொல்லியுள்ளனர். கரையிலா கருணை மா கடலை என்றும் திளைப்பதும் சிவனருட்கடலே என்றும் குறிப்பிடுகின்றனர். அதே போல் பெருமானின் திருவடியை நிழலாகவும் காட்டுகின்றனர். வெப்ப நாடாகிய தமிழகத்தில் குளிர்ச்சி வரவேற்கப்படுகின்றது. வெப்பம் தணிய நிழல் பெரிதும் பயன் தருகின்றது. அடிநிழல் அழியவோ கேடில்லா பொன்னடியின் நிழல் அடிநிழல் கீழதன்றோ என்னார் உயிர் என்பன கொண்டு நிழலை இறைவனின் அருளை உணர்த்தும் குறியீடாக உள்ளன. இப்படியாக இறைவனின் ஒவ்வொரு பண்பினையும் இயற்கையில் அமைந்த பொருளோடே ஒப்பீடு செய்துள்ளனர் நம் அருளாளர்கள். அதை இங்கு மேலோட்டமாகவே அடியேன் உணர்த்தியுள்ளேன். மேலும் இறைவனை அட்டமூர்த்தி என்று அழைக்கும் மரபு பன்னிரு Thirumurai களில் பல இடங்களில் காணப்படுகின்றது. மண், நீர், வான், காற்று, தீ ஆகிய ஐம்பூதங்களாகவும் கதிரவன் மதியாகிய இரு சுடராகவும் உலகத் உயிர்களாகவும் விளங்கும் தன்மையை அது குறி குறிக்கின்றது. மழையாகவும் காலமாகவும் பருவமாகவும் பருவ பயனாகவும் விளங்குகின்றான் இறைவன். அந்தமாய் உலகு ஆதியும் ஆயினான் மலைநிலம் தீவழி ஆகாசமாம் ஈசனை பாரவன் விண்ணின் மிக்க பரமவன் அட்டமூர்த்தியாய ஆதியை நீர் நிலம் தீவழி காற்றாகி நிற்பனவும் நடப்பனவும் ஆயினானை என்றவாறெல்லாம் சிவபெருமானை அருளாளர்கள் போற்றி பாடியுள்ளனர். இப்படியாக பெருமானின் தோற்றத்தையும் தன்மையையும் நம் அருளாளர்கள் அவரவர் கற்பனைக்கேற்ப இயற்கையோடு ஒப்பீடு செய்து அவரவர் சொற்களால் பாடி பரவியுள்ளனர். இப்பகுதியே ஒரு தனி தொகுப்பாக பேசலாம். இது மட்டும் இல்லாமல் திருத்தலங்களுக்கு நேரில் சென்று அவ்வூரின் இயற்கை எழிலை கண்டு மனதில் மகிழ்ச்சி கொண்டு நதியையும் குளங்களையும் வயல்களையும் மரங்களையும் பூக்களையும் பதிகங்களில் பதிய வைத்துள்ளனர். அப்படி இயற்கை காட்சிகளை வர்ணிப்பதில் மற்ற யாவரையும் மேம்பட்டு விளங்கியவர் நம் ஞானசம்பந்த பெருமான். முதல் பதிகத்திலேயே அவர் நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஓர் நிலாவின் மதிசூடி என்று கங்கையை சடாமுடியிலே கட்டி நிலவினை சூடிய அழகினை பதிவு செய்கின்றார். தென் திருமுல்லை வாயில் தலத்து தேவார பதிகத்தில் களிமண்டு சோலை கழனி கலந்த கமலங்கள் தங்கு மதுவில் தெளிமண்டி உண்டு சிறைவண்டு பாடு திருமுல்லை வாயில் இதுவே என்று பாடுகின்றார். திருமுல்லை வாயில் தலத்தில் உள்ள சோலைகள் காண்போருக்கு இன்பத்தை தரும். அங்குள்ள வளம் மிகுந்த கழனிகளில் உள்ள தாமரை மலர்களின் தேனினை உறிஞ்சி வயிறார குடித்த வண்டுகள் மகிழ்ச்சியின் மிகுதியால் தங்களது சிறகுகளை விரித்து பறந்தவாறு இசை பாடுகின்ற காட்சிகளை நம் கண்முன்னே அழகாக கொண்டு வருகின்றார். இதே போல் சோழ நாட்டின் காவிரி வடகரையில் உள்ள செழிப்பான தலம் கீழை திருக்காட்டு பள்ளி. அத்தலத்தின் எழிலை செய்யருகே புனல் பாய ஓங்கி செங்கயல் பாய சில மலர்த்தேன் கையருகே கனிவாழை ஈன்று காணலெல்லாம் கமழ் காட்டுப்பள்ளி என்று சொல்லி பதிவு செய்கின்றார். அதாவது வயலின் கண் நீர் பாய அதனால் மகிழ்வடைந்த செங்கயல் மீன்கள் துள்ளியோடி வயல் மீது தொங்கிக் கொண்டிருந்த பூம் பூங்கொம்புகள் மீது உரச சில மலர்களில் இருந்து தேன் வடிந்தது. கனிகள் ஈன்று பழங்கள் வெடித்து முதிர்ந்துள்ளன. இதனால் காடெல்லாம் தேன் மணமும் வாழைப்பழ மணமும் திருக்காட்டு பள்ளியில் கமழ்ந்தன என்ற பொருளில் பாடுகின்றார். இது போன்று பல தலங்களும் செழிப்பாக இருந்த இருந்ததை அவர் தம் பாடல்களில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தலங்களின் நீர்வளமும் நிலவளமும் கடல் வளமும் சிறப்பாக அமைந்தமைக்கு மழை வளமே காரணம். காண முடியாத இறைவனின் ஆற்றல் அவனது தன் அருளின் செயலாகிய மழையால் உணர்த்தப்படுகின்றது. இதனாலேயே திருவள்ளுவரும் கடவுள் வாழ்த்து அதிகாரத்திற்கு அடுத்து வான் சிறப்பை அமைத்துள்ளார். இயற்கையே இறைவன் என்பது Thirumurai யில் பல இடங்களில் உணர்த்தப்படுவதை சிந்தித்தோம். மழையும் இயற்கையின் குறியீடாக அமைந்து அமைந்து இறை பொருளாகவே தோற்றமளிக்கின்றது. மழை பெருமானின் கருணையால் வருவது, அது மனிதனின் ஆளுகைக்கு உட்பட்டதல்ல. கடுமையான இந்த கோடை கா கோடை காலத்தில் மழையின் அவசியத்தை உணர்ந்து பெருமானிடம் அது வேண்டி விண்ணப்பம் வைப்பதும் நம் கடமையாகின்றது. ஒரு நாடு வேளாண்மை சார்ந்த சமூகமானாலும் வறண்ட பாலைவன நில சமூகமானாலும் அதன் உயிர்களின் ஆதாரம் மழை நீரே. மழை இல்லையேல் பொருளியல் வாழ்வு குன்றும். பொருள்நிலைக்கு அடியாய் மூலத்தொழிலுக்கு இன்றியமையாததாய் விளங்குவது மழை. வான் வழங்காவிட்டால் பயிர் தொழில் நடவாது. உழவு இல்லை என்றால் விளைபொருட்கள் இல்லை. உணவு இல்லை என்றால் பசி கொடுமை மக்களை வாட்டும். அவர் தம் வாழ்வில் அமைதி நிலவாது. உலகில் அமைதியும் சிறப்பும் நிலவும் போதுதான் இறை உணர்வும் தொடரும். மழையின் பெருமையும் இன்றியமையாமையும் நன்கு உணர்ந்தவர்கள் நம் தமிழர்கள்.
தானொடு காலம் தன்மழையாய் நிற்கும் என்றும் தானே மனை மழை பொழிதையா பொழிதை பொழிதையலுமாய் என்றும் பாடுகின்றார் திருமூலர். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய ஏழு பதிகங்களை மழை வேண்டி பாடும் பதிகங்களாக அமைத்துள்ளனர் நம் சான்றோர்கள். இந்த பதிகங்கள் மேகராக குறிஞ்சி என்ற பண்ணில் இசைத்துள்ள இசைத்துள்ளார் திரு ஞானசம்பந்த பெருமான். இந்த பதிகங்களை பக்தி உணர்வுடன் மனமூன்றி முறையாக பாடினால் மழை பொழியும் என்று சான்றோர்கள் உணர்த்தியுள்ளனர். இந்த பதிகங்கள் நேரடியாக மழையை வேண்டி பாடப்பட்டமை அல்ல என்றாலும் இந்த பதிகங்கள் பாட பாடப்பெற்ற தலங்களின் நீர்வளம் செழிப்பாக இருந்தது. இந்த பதிக பாடல்களில் செழிப்பாக இருந்தது. இந்த பதிகத்தின் பாடல்களில் தெரிகின்றது. ஒரு நாட்டில் மழை வளம் நன்றாக இருந்தால் நீர்வளமும் சிறப்பாக இருக்கும். திருவையாறு தலத்து பாடலில் மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே என்று பாடுகின்ற பாடுகின்றார் திரு ஞானசம்பந்த பெருமான். அதாவது பெண்கள் நடனம் ஆடுகின்றனர், அவ்வாடலுக்கேற்ற ஒலிகளை எழுப்பும் முழவுகள் அதிர்கின்றது. அவற்றை கண்டு அஞ்சிய சில மந்திகள் அவ்வோசையை இடியோசை என்று எண்ணி மழை வருமா என்று மேகங்களை பார்க்கின்றனவாம். அதாவது அத்தலத்தில் மழைப்பொழிவு சிறப்பாக காலத்தே பொழிந்திருக்க வேண்டும். இதை அந்த மந்திகள் உணர்ந்திருக்க உணர்ந்திருக்கின்றன என்று அடியேன் நம்புகின்றேன். அடுத்ததாக திருப்புன்கூர் திருத்தலத்தின் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இத்தலத்தில் மழை பெய்யாது விட்டதனால் வயலில் நீர் இல்லாமல் போனது. எனவே இத்தலத்தவர்கள் மழையை வேண்டி பன்னிரு வேலி நிலம் கொடுப்போம் என்று இறைவனை பரா இறைவனை பிரார்த்தனை செய்ய என் பெருமான் கார்மேகம் வடிவம் எடுத்து பெரும் மழை சொரிந்து வெள்ளப்பெருக்கு எடுத்தோட செய்தார். அதனால் அஞ்சிய தலத்து மக்கள் மீண்டும் பன்னிரு வேலி நிலம் கொடுப்போம் என்று பிரார்த்தனை செய்து பெருமழை பெய்வதை அவன் அருளால் தவிர்த்து விட்டனர். இந்த வரலாற்றை திருப்புன்கூர் தல பதிகத்தில் nambi aroorar பதிவு செய்துள்ளார். வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரில்லை மாநிலம் தருகும் உய் உய்ய கொள்க மற்றெங்களை என்ன ஒலிகொள் வெண் முகிலாய் பறந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திரு புன்கூர் உளானே என்பது அந்த பாடல். இத்தலத்து பதிகமும் மழை வேண்டும் பதிகமாக பாடப்பெறுகின்றது. இதே போல் அப்பர் பெருமானும் திருவாவடுதுறை தலத்தில் அருளிய திருத்தாண்டக பாடல் ஒன்றில் வெண்முகிலாய் எழுந்து மழை பொழிவான் என்று பெருமானை குறித்திருப்பார். இந்த சொற்றொடர் நமக்கு சற்றே வியப்பினை தரலாம். நம்பி ஆரூரரும் வெண்முகிலாய் என்ற சொல்லை பயன்படுத்தியிருப்பார். நீர் திவலைகளை அதிகமாக உள் அடக்கியதால் மேகங்கள் கருத்து காணப்படுவதையும் அத்தகைய மேகங்கள் ஒன்றோடு ஒன்று இடித்து மழை பொழிவதையும் நாம் அறிவோம். அப்படி இருக்க வெண்முகில் என்று இருவரும் சொல்வதேன்? சற்று சிந்தித்தால் கரு மேகங்களாக இருப்பின் ஒன்றுடன் ஒன்று இடிப்பதால் ஏற்படும் மின்னல் ஒளியின் பின்னணியில் மேகங்கள் வெண்மை நிறத்துடன் காணப்படுவதை இங்கே குறிப்பிடும் வண்ணம் மழை பொழியும் வெண்புகில் என்று குறிப்பிடுகின்றனர். இப்படியாக இறைவனின் கருணையே மழை பொழிவிற்கு காரணம் என்பதை அருளாளர்கள் நமக்கு உணர்த்துகின்றனர். மேகங்களை சேர்த்து மழை பொழிய செய்து உலகத்தவர்க்கு அருள் புரிபவனும் அவனே. கருணையே உருவான உமை அன்னையை தனது அம்சத்துடன் சேர்த்து அடியார்களுக்கு அருள்மழை பொழிந்து மகிழ்விப்பவனும் அவனே. பெருமானே ஐம்பெரும் பூதங்களாகவும் இரு சுடர்களாகவும் உயிராகவும் மழையாகவும் காலமாகவும் விளங்குகின்றார். இதனை Thirumurai ஆசிரியர்கள் பல்வேறு இடங்களில் மிகையாக உணர்த்தியுள்ளனர். இதற்கு காரணம் பெருமானின் பரம்பொருள் தன்மையை நமக்கு உணர்த்துவதற்காக. இறைவன் இயற்கையை படைத்தது மனிதராகிய நாம் இயற்கையை பயன்படுத்தி வாழ வேண்டும் என்பதற்காக. பண்படுத்தவும் பயன்படுத்தவும் இறைவன் கட்டளை கொடுக்கின்றார். ஆனால் இன்று நாமோ இயற்கையோடு இணைந்து வாழ்வதை விட்டுவிட்டு இயற்கையை இழந்து வாழ தொடங்கிவிட்டோம். மனிதன் செயற்கையின் ஆதிக்கத்தால் இயற்கையை விட்டு விலகி செல்லும் போதெல்லாம் இறைவன் ஏதோ ஒரு வகையில் இயற்கையின் வலிமை நமக்கு உணர்த்தி இயற்கையின் வலிமையை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். உயிருக்கு உடல் இடமாக இருப்பது போல் கடல், வானம், மலை, ஆறு, காடு, மழை முதலியன இறைவனுக்கு இடமாக அமைகின்றன. பெருமான் இயற்கையாக விளங்குபவன், இயற்கையில் கலந்து விளங்குபவன், இயற்கையை படைப்பவனாக விளங்குபவன், இயற்கையை கடந்தவனாக விளங்குபவன். இதைத்தான் திருமுறைகள் நமக்கு இறைகளோடு இசைந்த இன்பம், இன்பத்தோடு இசைந்த வாழ்வு என்று விளக்கி காட்டி மக்களை நன்னெறிப்படுத்துகின்றன. ஆக இயற்கை உணர்த்தும் சமுதாய நெறியையும் சமய நெறியையும் பின்பற்றினால் மனிதன் உயர்வது திண்ணம் என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்வோம். இந்த நல் வாய்ப்பினை எனக்கு அளித்த சிவ லாவண்யா அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.